Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரத்தில் திமுக பிரபாகரின் வீடு உள்ளிட்ட 2 இடங்களில் நாட்டு வெடிகுண்டு வீச்சு. 2 கார்களை சேதப்படுத்தி லாரி ஓட்டுநரை அரிவாளால் வெட்டிய கும்பலுக்கு காவல்துறை வலைவீச்சு. ஆர்ஜிகர் மருத்துவமனை மருத்துவர்கள் ஊழியர்களிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை. பயிற்சி மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட மருத்துவமனையின் புதிய முதல்வரிடமும் சிபிஐ விசாரணை. உயிரிழந்த பயிற்சி மருத்துவரின் பெற்றோரிடமும் சிபிஐ வாக்குமூலம் பதிவு. பயிற்சி மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து மேற்கு வங்கத்தில் தொடரும் போராட்டம். ஆர்ஜிகர் மருத்துவமனை முதல்வர் அலுவலகம் முன்பு மருத்துவர்கள் செவிலியர்கள் முற்றுகை போராட்டம். மணிப்பூரில் உண்மையான சுதந்திரம் மழுப்பலாக உள்ள அவல நிலையை சிந்திக்க வேண்டும். பிரதமர் மோடி மணிப்பூருக்கு செல்ல வேண்டும் என ராகுல் காந்தி மீண்டும் வலியுறுத்தல். அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இந்த மாத இறுதிக்குள் ரேஷன் பொருட்கள் தடையின்றி வழங்கப்படும் என உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் சக்கரபாணி உறுதி. புதுக்கோட்டையில் கருக்கலைப்பின் போது உயிரிழந்த பெண்ணின் பிரேத பரிசோதனை முழுவதும் வீடியோ பதிவு. பிரேத பரிசோதனை அறிக்கை மற்றும் போலீசார் விசாரணை அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என கோட்டாட்சியர் உறுதி. கருவில் இருக்கும் குழந்தையின் பாலினத்தை கண்டறிந்தாலோ அல்லது கருக்கலைப்பு செய்தாலோ கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை. மாமல்லபுரம் அருகே சர்வதேச காற்றாடி திருவிழா கோலாகலம். காற்றாடி திருவிழாவை குடும்பத்துடன் கண்டுகளித்த பொதுமக்கள். ஜம்மு காஷ்மீர் மாநில சிறப்பு டிஜிபியாக நளின் பிரபாத் நியமனம். நளின் பிரபாத் வருகிற அக்டோபர் மாதம் பொறுப்பேற்பார் என மத்திய அரசு தகவல். தேர்தலில் போட்டியிட ஆர்வமில்லை என மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் அஜித் பவார் கருத்து. தனது மகன் ஜெய் பவார் பாரமதி தொகுதியில் போட்டியிட உள்ளதாக அஜித் பவார் சூசக தகவல். குற்றால மெயின் அருவியில் பலவித வண்ணத்தில் ஜொலித்த நீர்வீழ்ச்சி. சாரல் திருவிழாவையொட்டி சுற்றுலா பயணிகள் கவர்ந்த மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு. சட்டத்தின் பாதுகாவலர்களே சதிகாரர்களாக மாறிவிட்டதாக குற்றச்சாட்டு. பயிற்சி மருத்துவர் படுகொலை குறித்து மேற்கு வங்க ஆளுநர் விமர்சனம். ஆர்ஜிகர் மருத்துவமனை தாக்குதல் பின்னணியில் எதிர்க்கட்சியின் அரசியல் தலையீடு உள்ளது. அரசியல் கட்சிகள் பிரச்சனையை தூண்டிவிடுவதாக முதலமைச்சர் மம்தா பானர்ஜி குற்றச்சாட்டு. நாகையிலிருந்து இலங்கைக்கு இன்று முதல் பயணிகள் கப்பல் போக்குவரத்து தொடக்கம். மீண்டும் கப்பல் சேவை தொடங்குவதால் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள், வர்த்தகர்கள் மகிழ்ச்சி. ராஜஸ்தானில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட காவல்துறை வாகனம். காவலர்களுடன் நீரில் மூழ்கிய போலீஸ் ஜீப் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு மீட்பு. ஆளுநர் அளித்த தேநீர் விருந்தில் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்பு. தேநீர் விருந்தை திமுக புறக்கணிப்பதாக அறிவித்த நிலையில் முதலமைச்சர் பங்கேற்பு. சுதந்திர தினவிழாவை முன்னிட்டு புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்து. முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் பங்கேற்பு. சுதந்திர தினவில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு கடைசி வரிசையில் இருக்கை ஒதுக்கியதற்கு காங்கிரஸ் கண்டனம். பிரதமர் மோடி இன்னும் பாடம் கற்கவில்லை என்பதை காட்டுகிறது என காங்கிரஸ் கட்சி விமர்சனம். மின் விபத்தை தடுப்பதற்காக பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றாவிட்டால் பணி நீக்கம். மின்துறை கண்காணிப்பாளர்களுக்கு கடும் தண்டனை வழங்கப்படும் என தமிழக மின்வாரியம் எச்சரிக்கை. முதலமைச்சர் mk stalin வரும் 27ஆம் தேதி முதல் 17 நாட்கள் அமெரிக்கா பயணம். தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்க்க உலக முன்னணி நிறுவன தலைவர்களுடன் சந்திப்பு.
40,000 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்ட இஸ்ரேல் ஹமாஸ் போரை நிறுத்த இரண்டாவது நாளாக இன்று பேச்சுவார்த்தை. போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா, கத்தார், எகிப்து நாடுகள் மத்தியஸ்தம். குரங்கு அம்மை பரவல் உலகளாவிய சுகாதார அவசர நிலை பிரகடனம். குரங்கு அம்மை வைரஸ் பல நாடுகளுக்கு பரவக்கூடும் என உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்க அணி 160 ரன்களுக்கு ஆல் அவுட். மேற்கிந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 97 ரன்களுக்கு 7 விக்கெட்டை இழந்து தடுமாற்றம். IPL தொடரில் இம்பாக்ட் பிளேயர் விதிமுறை நீடிக்கப்படுமா நீக்கப்படுமா என்பது குறித்து ஓரிரு நாட்களில் முடிவு. IPL போட்டியால் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி இந்திய அணியை எந்த வகையிலும் பாதிக்காமல் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜெய்சா உறுதி. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபா 85 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபா 44 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் 22 கேரட் ரூபாய் 52,440க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 88 ரூபா 50 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.